Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தயிர் எப்படி உர ஊற்றுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு தண்ணி பால் தாங்க இது. தண்ணி கலந்த பால் கடையில் விற்கும்ல, அதுதான் பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு <laughs> பேரெல்லாம் சொல்லலை, தண்ணி பால் தான் இது. தண்ணி பாலில் வந்து உர ஊற்றுனாக்கா தயிர் வந்து தண்ணியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. தண்ணி பாலாக இருந்தால் கூட நம்ம வந்துட்டு உர ஊற்றுற முறைன்னு ஒன்று இருக்குது. அதை மாதிரி உர ஊற்றுனோம்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் திக்கான தயிர் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப தண்ணி கிடையாது, நார்மலான தண்ணி பால் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நான் இப்போ அரை லிட்ரு பாக்கெட்டுங்க. அரை லிட்ரு பாக்கெட்டில் வந்துட்டு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் பால், ஒரு 100 பால் போல் எடுத்தேன். பாக்கி பாலெல்லாம் இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். இந்த பாருங்கள், இது ஏற்கனவே இது தண்ணியாக தான் இருக்கும், கொஞ்சம் தண்ணி கலந்த பால் தான். இப்போ இதில் நான் தண்ணியெல்லாம் எதுவும் கலக்க போகிறதில்ல. அரை லிட்டருக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது, அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். பால் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் பால் நல்லா சூடாகட்டும். அடுப்பில் வச்சுருக்கேன், இருக்கட்டும். பால் பொங்க போகுது பாருங்கள். இப்போ தான் நுர கட்டி வருது பாலுங்க. பால் வந்து பொங்கிடுச்சு. இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி நல்லா வந்துட்டு உங்களுக்கு சுத்தமான கரண்டியாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி பாலை வந்து நல்லா இப்படி கலக்கி விடுங்க. இப்படி கலக்கி விடுங்க பாலை. கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் இப்படி நல்லா அடுப்பில் வச்சு இது மாதிரி கலக்கி விடுங்க. இதே மாதிரியே கலக்கி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்துட்டு நான் இதே மாதிரி தான் கலக்கிட்டு இருக்கேன். பொங்கி ஊற்றாத அளவுக்கு நம்ம எடுத்து எடுத்து இப்படியே இப்படி இப்படியே எடுத்து எடுத்து கலக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கரண்டியால் கலக்கினோம்னா நல்லா உங்களுக்கு பால் நல்லா காயும். அதுக்காக தான் தயிருக்கு இது மாதிரி நல்லா இது மாதிரி காய்ச்சினிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து இப்படி இப்படி காய்ச்சினிங்கன்னா நல்லாயிருக்கும் தயிருக்கு. அதுக்கு தான் பாருங்கள், நல்லா அப்படியே கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த வெயில் நேரத்துக்கு அடிக்கிற வெயிலில் வந்து மோர் தயிர் இதுதாங்க அதிகம் தேவைப்படுது. அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நல்லா தயிர் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தயிர் சாதம், மோர், நீர் மோர் எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த வெயிலுக்கு வந்துட்டு இந்த மோரெல்லாம் குடித்தா தான் கொஞ்சம் உடம்பு ஹீட் இல்லாமல் பார்த்துக்க முடியும்.
இன்னொரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வந்துட்டு அப்படியே பாருங்கள், 2 நிமிஷம் தாண்டியே ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், லைட்டாக மஞ்சள் சைடு மேலே வந்துட்டு படர்ந்துருக்கு பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், ஆடை பாருங்கள், பாருங்கள் கரண்டிலெல்லாம் பாருங்கள், ஆடை பாலாடை வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நிறுத்திடணுங்க. நிறுத்தி ஆற வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆறட்டும். ஒரு வெது வெதுப்பாக, ரொம்ப வந்துட்டு ஆற தேவையில்ல. இப்போ குழந்தைங்களுக்கு வந்துட்டு பால் ஆற்றி கொடுக்குறோம், ஒரு கை குழந்தைக்கு பால் ஆற்றி கொடுக்குறோம்னா எப்படி வெது வெதுன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சம் பால் வந்துட்டு வெது வெதுன்னு ஆகட்டும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். லைட்டாக ஒரு மூடியை போட்டு அப்படியே லைட்டாக மூடி, ரொம்ப மூடாதீங்க, வேர்வை தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். மேலோட்டமாக மூடி கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி ஆவி போகிற அளவுக்கு அப்படி மூடி வச்சிடலாம். இந்த கரண்டி அப்படி வச்சு கூட மூடி வச்சிடலாம். இந்த பாருங்கள், தெரியுதா? கொஞ்சம் ஆவி வெளியில் போகணும். கொஞ்சம் மூடி இப்படி இருந்துச்சுனாக்கா இப்படியே இருக்கட்டும். ஏன்னா வந்து பாலை வந்துட்டு நம்ம திறந்து வச்சுருக்கப்ப ஏதாவது ஒன்று உங்களுக்கு பாலில் உழுவும், தூசி ஏதாவது உழுவும், அதுக்காக தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்க, இது வந்துட்டு நான் கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், ஆடை படர்ந்துருக்கு பாருங்க, அப்படியே பாருங்க ஆடை. இந்த ஆடையை அப்படியே எடுத்து வச்சு சேர்த்து வச்சு கொஞ்சமாக கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் எடுத்து நெய் காய்ச்சிடலாம். நானாக இதிலே போட்டுடுறேன், இதிலே இருக்கட்டும். இப்போ வந்துட்டு இது 400 கிராமுங்க. இப்போ வந்து 400 மில்லி, அரை லிட்டரில் வந்துட்டு 100 மில்லி பாலை எடுத்துட்டேன். 400 மில்லி இது வந்து காய்ச்சி வச்சுருக்கேன்னா, இப்போ இதுக்கு வந்து பார்த்துங்க 50 மில்லி. இது வந்துட்டு நல்லா 50 தயிர் இருக்குது. 50 மில்லி தயிர் இது முந்தா நாள் உர ஊற்றுனது. இது வந்துட்டு ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, இப்போ எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இதை வந்து இப்படியே எடுத்து இதில் கலந்துடக்கூடாதுங்க. இதை பாருங்கள், இந்த தயிரை எடுத்து இப்படி ஊற்றிக்கிங்க. கொஞ்சமாக இதுலேருந்து பால் எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக காய்ச்சி வச்சுருக்கோம்ல, ஆற வச்சுருக்கோம்ல அந்த பால் இந்த தயிரில் நல்லா அப்படி கலக்கி விட்ருங்க. இப்படி விஸ்கு வச்சு நல்லா கலக்கி விட்ருங்க. இப்படி கலக்கி விட்ருங்க. அவ்வளோதாங்க. அதை பாருங்கள், கலக்கிட்டேன். இந்த பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. இப்போ இந்த பாலை வந்து, ஏன்னா அந்த மண் கலையங்க இது, இந்த கலையத்தில் தான் உரம் ஊற்ற போகிறேன். இப்போ நான் அந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கலையத்தில் தான் உரம் ஊற்றுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1 லிட்டர் பால் ஊற்றலாங்க. இது நான் டெய்லி அரை லிட்டர் பால் தாங்க இதில் ஊற்றுவேன். இது வந்துட்டு அரை இது தான் இருக்கும். இப்போ ஊற்றிடலாம் அதில்.
இது வெயில் நேரத்தில் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி மண் கலையத்தில் வந்துட்டு நம்ம உர ஊற்றி வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாடி ஒரு உடம்புல வந்துட்டு ஹீட்டெல்லாம் இல்லாத அளவுக்கு எடுத்துரும். இந்த தயிர் இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, விஸ்கு வச்சு கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரத்துலேயே இது நல்லா தயிர் வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களுக்கு உறைஞ்சிரும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இதை வந்துட்டு அப்படியே அழகாக மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். உறைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். தயிர் உறைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க உர ஊற்றி வச்சு. இப்போ தயிர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தயிர் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்குது. ஓகேங்க, இதேமாதிரி நீங்களும் பாருங்கள், நல்லா பாருங்கள். தெரியுதா? ஜில்லுன்னு இருக்குது இந்த கலையம், ஜில்லுன்னு இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் திக்கா. நான் தண்ணி பாலில் தான் உங்களுக்கு வந்து நான் உர ஊற்றி காட்டினேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா தயிர்? இதேமாதிரி வெயில் நேரத்தில் இந்த மண்பானையே இந்த மாதிரி இந்த கலையம் வாங்கி வச்சிங்க. இந்த கலையம் அதிகம் கூட கிடையாதுங்க, வெறும் 30 ரூபா தான் இந்த கலையம். இதை மாதிரி கலையம் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வெயில் காலம் ஃபுல்லாக இது மாதிரி நீங்கள் உர ஊற்றி வச்சிங்க, ரொம்ப நல்லதுங்க. ஜில்லுன்னு இருக்குங்க. ஃப்ரிட்ஜிலே வைக்கல, வெளியில் தான் வச்சுருக்கோம், ஜில்லுன்னு இருக்குது. இதை மாதிரி வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே உர ஊற்றி பாருங்கள், எப்படி இருக்குது தயிர், எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.